இந்த பகுதியிலே நாங்கள் மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் எக்ஸ்பி என்ற ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தினை பார்ப்போம். இப்பொழுது மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் எக்ஸ்பி என்னுடைய டெஸ்க்டாப்பினை பார்ப்போம். இந்த டெஸ்க்டாப்பானது எவ்வாறு விண்டோஸ் நைன்டி எயிட்டின் டெஸ்க்டாப்பிலிருந்து வேறுபடுகின்றது என்பதனை இங்கே பார்க்க உள்ளோம். இங்கே நாம் ரைட் கிளிக் பண்ணும் பொழுது மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் நைன்டி எயிட்டிலே முதலாவதாக ஆக்டிவ் டெஸ்க்டாப் என்ற ஒரு மெனு தோன்றும். இங்கே அவ்வாறு காணப்படாது. அடுத்ததாக நாம் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் என்பதனை கிளிக் செய்து அதனுடைய ப்ராப்பர்ட்டியினை பார்ப்போம். இங்கே முதலாவதாக தெம்ஸ் என்ற ஒரு ப்ராப்பர்ட்டி காணப்படுகின்றது. இதிலே நாம் இவற்றை மாற்றி நமக்கேற்றவாறு பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்து டெஸ்க்டாப் என்ற டெக் டெப்பினை கிளிக் செய்து அதனுடைய ப்ராப்பர்ட்டியினை பார்ப்போம். இப்பொழுது இங்கே டெஸ்க்டாப் என்பதிலே நாம் இந்த டெஸ்க்டாப்புக்கு என்னென்ன படம் இட முடியும் என்பதை இங்கே பார்த்து கொள்ள முடியும். அடுத்ததாக நமக்கு தேவையான படத்தினை இங்கே ப்ரௌஸ் செய்து பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து கஸ்டமைஸ் டெஸ்க்டாப் என்பதனை கிளிக் செய்து நாம் இங்கே நமக்கு தேவையான டெஸ்க்டாப் ஐட்டங்கள் ஐக்கன்களை இதிலிருந்து நீக்கிக் கொள்ளலாம் அல்லது சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த டெஸ்க்டாப் ஐக்கன்களின் ஐக்கன்களை நாம் மாற்றி பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்ததாக வெப் என்பதனை தெரிவு செய்வதன் மூலம் நாம் வெப் பேஜினை நமது டெஸ்க்டாப்பிலே இட்டுக்கொள்ள முடியும். இவை நைன்டி எயிட்டில் காணப்படுவதை போன்றே காணப்படும். அடுத்து அப்பியரன்ஸ் என்பதிலே நாம் இங்கே இந்த ஸ்டைலினை மாற்றிக்கொள்ள முடியும். விண்டோஸ் கிளாசிக் ஸ்டைல் என்பதனை மாற்றி இவ்வாறான ஸ்டைலிலே நாம் இந்த விண்டோக்களினை ப பெற்றுக்கொள்ள முடியும். இல்லாவிடில் நாம் விண்டோஸ் எக்ஸ்பி ஸ்டைலிலே வைத்து பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த விண்டோஸ் எக்ஸ்பி ஸ்டைலிலே அதனுடைய கலர் ஸ்கீமை மாற்றிக்கொள்ள முடியும். டிஃபால்ட்டாக ப்ளூஸ் கலர் காணப்படுகின்றது. நாம் அடுத்ததாக ஒலிவ் கிரீன் என்பதனை தெரிவு செய்வதன் மூலம் அந்த கலருக்கு நமது இந்த விண்டோக்களினை மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்ததாக நாம் இந்த சில்வர் என்பதனை தெரிவு செய்வதன் மூலம் நாம் நமது விண்டோக்களினை இந்த சில்வர் கலருக்கு மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இதற்குரிய எஃபெக்டினை இங்கே மாற்றிக்கொள்ள முடியும். டெஸ்க்டாப்பிலே பயன்படுத்தப்படும் எஃபெக்ட்களினை மாற்றி பயன்படுத்திக் கொள்ள முடியும். அடுத்து அட்வான்ஸ் என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் நாம் இந்த டெஸ்க்டாப்பினுடைய ஏனைய ஐட்டங்களினை மாற்றிக்கொள்ள முடியும். இங்கே ஐக்கன் மற்றும் இந்த ஆக்டிவ் டைட்டில் பார் போன்ற எல்லாவற்றையும் நாம் அவற்றினுடைய செட்டிங்கை மாற்றிக்கொள்ள முடியும். அடுத்து செட்டிங் என்பதிலே நாம் இந்த ஸ்க்ரீனினுடைய தெளிவினையும் அதனுடைய கலர் தெளிவினையும் நாம் இங்கே மாற்றி பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்ததாக ஸ்க்ரீன் சேவர் என்பது நைன்டி எயிட்டில் காணப்படுவது போன்று இங்கேயும் காணப்படுகின்றது. இப்போது நாம் இந்த அப்பியரன்ஸிலேயே சில்வர் என்பதை விட்டுவிட்டு ஒலிவ் கிரீன் என்பதனை தெரிவு செய்து அப்ளை என்பதனை கிளிக் செய்துவிட்டு ஓகே என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் அதனை பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நாம் மாற்றிய அந்த கலரிலேயே இந்த விண்டோக்கள் தோன்றியுள்ளன. இவ்வாறு நாம் இங்கே காணப்படும் கலரினை மாற்றி நமது விண்டோக்களினை அழகுபடுத்திக் கொள்ள முடியும்.